இப்போ ஆகஸ்ட் எட்டு வெள்ளிக்கிழமை வரலட்சுமி விரதம். அந்த வரலட்சுமி பூஜை அன்னைக்கு நீங்க மனதார அந்த வரலட்சுமி தேவியை வழிபாடு பண்ண பண்ண உங்க வாழ்க்கையில சகல விதமான ஐஸ்வர்யங்களும் சகல விதமான நன்மைகளும் சகல விதமான செல்வங்களும் வந்து சேரும். அதாவது வரலட்சுமி பூஜைக்கு நான் சொல்ற அந்த மந்திரத்தை சொல்லி வழிபாடு பண்ணுங்க. உங்க கூட வழக்கப்படி நீங்க எப்படி சாமி கும்பிடுவீங்களோ அதே மாதிரி கும்பிட்டுக்கோங்க. நான் சொல்ற அந்த மந்திரத்தை மட்டும் சேர்த்து சொல்லுங்க. உங்க வாழ்க்கையில எல்லா விதமான நன்மைகளும் வந்து சேரும். அது என்னன்னா, யாதேவி சர்வபூத்தேசு ஸ்ரீ வரலட்சுமி ரூபேண சம்சிஸ்தா நமஸ்தஸ்யே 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 நமோ நமக. இந்த மந்திரத்தை சொல்லும் பொழுது ரெண்டு வெத்தலை எடுத்து வச்சுக்கோங்க. பக்கத்துல குங்குமத்தை எடுத்து ஒரு பதினெட்டு முறை இந்த மந்திரத்தை சொல்லி குங்கும அர்ச்சனை பண்ணுங்க. உங்களால முடிஞ்சாலும் நூத்தி எட்டு முறை கூட சொல்லலாம். குங்கும அர்ச்சனை பண்ணிக்கிட்டே நீங்க சொல்லிக்கிட்டே இருங்க. உங்க வாழ்க்கையில தடைப்பட்ட சுபகாரியங்கள் எல்லாமே நடக்க ஆரம்பிக்கும். உங்க குடும்பத்துல என்னென்ன தடையா இருக்கும் தடை அனைத்தும் விலகி சுபகாரியங்கள் நடக்க ஆரம்பிக்கும். திருமண தடை உள்ளவங்களுக்கு திருமண தடை நீங்கி திருமணம் நடைபெறும். குழந்தை பேர் தாமதமானவங்களுக்கு நல்ல குழந்தையா பிறக்கிறதுக்கு அந்த வரலட்சுமி அருள் புரிவாள். அதே மாதிரி வேலை வாய்ப்பு இல்லாதவங்களுக்கு நல்ல இடத்துல வேலை வாய்ப்பு அமையும். வீடு கட்ட முடியாதவங்களுக்கு நல்ல வீடா கட்டி முடிப்பீங்க. அடுத்த வரலட்சுமி பூஜைக்குள்ள இது எல்லாமே நிகழ்ந்து விடும். நல்ல சுபகாரியங்கள் எல்லாம் உங்க வீட்டுக்கு வந்து சேரும். அதனால நான் சொல்ற இந்த மந்திரத்தை சொல்லி வழிபாடு பண்ணுங்க. நான் டிஸ்கிரிப்ஷன்லையும் போடுற இந்த மந்திரத்தை கண்டிப்பா உங்களுக்கு எல்லா விதமான சகல நன்மைகளும் வந்து சேரும். இந்த பதிவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. எல்லாருமே நல்லா இருக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். Thank you friends. வாழ்க வளமுடன். Thank you. இப்போ ஆகஸ்ட் எட்டு வெள்ளிக்கிழமை வரலட்சுமி விரதம். அந்த வரலட்சுமி பூஜை அன்னைக்கு நீங்க மனதார அந்த வரலட்சுமி தேவியை வழிபாடு பண்ண பண்ண உங்க வாழ்க்கையில சகல விதமான ஐஸ்வர்யங்களும் சகல விதமான நன்மைகளும் சகல விதமான செல்வங்களும் வந்து சேரும். அதாவது வரலட்சுமி பூஜைக்கு நான் சொல்ற அந்த மந்திரத்தை சொல்லி வழிபாடு பண்ணுங்க. உங்க கூட வழக்கப்படி நீங்க எப்படி சாமி கும்பிடுவீங்களோ அதே மாதிரி கும்பிட்டுக்கோங்க. நான் சொல்ற அந்த மந்திரத்தை மட்டும் சேர்த்து சொல்லுங்க. உங்க வாழ்க்கையில எல்லா விதமான நன்மைகளும் வந்து சேரும். அது என்னன்னா, யாதேவி சர்வபூத்தேசு ஸ்ரீ வரலட்சுமி ரூபேண சம்சிஸ்தா நமஸ்தஸ்யே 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 நமோ நமக. இந்த மந்திரத்தை சொல்லும் பொழுது ரெண்டு வெத்தலை எடுத்து வச்சுக்கோங்க. பக்கத்துல குங்குமத்தை எடுத்து ஒரு பதினெட்டு முறை இந்த மந்திரத்தை சொல்லி குங்கும அர்ச்சனை பண்ணுங்க. உங்களால முடிஞ்சாலும் நூத்தி எட்டு முறை கூட சொல்லலாம். குங்கும அர்ச்சனை பண்ணிக்கிட்டே நீங்க சொல்லிக்கிட்டே இருங்க. உங்க வாழ்க்கையில தடைப்பட்ட சுபகாரியங்கள் எல்லாமே நடக்க ஆரம்பிக்கும். உங்க குடும்பத்துல என்னென்ன தடையா இருக்கும் தடை அனைத்தும் விலகி சுபகாரியங்கள் நடக்க ஆரம்பிக்கும். திருமண தடை உள்ளவங்களுக்கு திருமண தடை நீங்கி திருமணம் நடைபெறும். குழந்தை பேர் தாமதமானவங்களுக்கு நல்ல குழந்தையா பிறக்கிறதுக்கு அந்த வரலட்சுமி அருள் புரிவாள். அதே மாதிரி வேலை வாய்ப்பு இல்லாதவங்களுக்கு நல்ல இடத்துல வேலை வாய்ப்பு அமையும். வீடு கட்ட முடியாதவங்களுக்கு நல்ல வீடா கட்டி முடிப்பீங்க. அடுத்த வரலட்சுமி பூஜைக்குள்ள இது எல்லாமே நிகழ்ந்து விடும். நல்ல சுபகாரியங்கள் எல்லாம் உங்க வீட்டுக்கு வந்து சேரும். அதனால நான் சொல்ற இந்த மந்திரத்தை சொல்லி வழிபாடு பண்ணுங்க. நான் டிஸ்கிரிப்ஷன்லையும் போடுற இந்த மந்திரத்தை கண்டிப்பா உங்களுக்கு எல்லா விதமான சகல நன்மைகளும் வந்து சேரும். இந்த பதிவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. எல்லாருமே நல்லா இருக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். Thank you friends. வாழ்க வளமுடன். Thank you.